செயலாளர் தாளிக்கால் கிளைக்கழக செயலாளர் சம்பத் அவர்களே, முனுசாமி அவர்களே, ராஜசேகர் அவர்களே, இளவன் அவர்களே, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்து அவர்களே, கோவர்தன் அவர்களே, தேவராஜ் அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, குமார் அவர்களே, புரா குமார் அவர்களே, மணி அவர்களே, டிக்காரம் அவர்களே, கஜேந்திரன் அவர்களே, ராமதாஸ் அவர்களே, ஏழுமலை அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, இ பாரதி அவர்களே, இளவரசி அவர்களே, கஜேந்திரன் அவர்களே, பாலமோகன் அவர்களே, தண்டபாணி அவர்களே, பன்னீர்செல்வம் அவர்களே, தட்சிணாமூர்த்தி அவர்களே, கௌசல்யா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து அவர்கள் பெயரையும் கூறுவதாக கருதி கொண்டு இங்கே வருகை தந்துள்ள ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்ற ஊராட்சியின் கிளைக்கழக செயலாளர்கள் பெயரை கூறுவதாக. அஞ்சு வருஷம் ஆட்சியில மூன்று வருஷம் ஆட்சி ஸ்டாலினோட ஆட்சி போயிடுச்சு, இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்குது. இந்த உறுப்பினர் சீட்டெல்லாம், இந்த உறுப்பினர் அடையாள அட்டையெல்லாம் சில நேரத்துல வந்து கொடுக்கும்போது சிலர் கையிலேயே இருக்கும். இது நேரா எடுத்து போயிட்டு எங்க பொதுச் செயலாளர், எங்களுடைய மாவட்ட கழக செயலாளருக்கு அறிவுறுத்தல்படி, மாவட்ட செயலாளர் எங்களுக்கு அறிவுறுத்தல்படி நாங்கள் வந்து ஒரு ஒரு ஊராட்சியாக சென்று இந்த அடையாள அட்டை ஏன் தரோம்னா, இன்னும் ஒன்றரை வருஷத்துல ஆட்சி மாற்றம் நிச்சயமா இருக்குது. இன்னைக்கு இந்த விடியா திமுக அரசு ஒரே ஒரு திட்டத்தை கூட முழுமையாக செயல்படுத்தவில்லை. அவங்க பக்கம் வந்து ஒரு விளம்பரோடைய ஆட்சி தான் இருக்குது, மீடியா தான் இருக்குதே தவிர அவங்க சொன்ன வாக்குறுதிகள்லாம் முழுமையாக ஒரு பதினைஞ்சு சதவீதத்துக்கு மேல முழுமையாக செய்ய முடியல. ஒரு அந்த பஸ் ஃப்ரீன்னு விட்டாங்க, ஆனா இப்ப ஓடின பஸ் எல்லாம் கூட ஓடல. அந்தந்த ஒரு கிராமத்துக்கு குக்கிராமத்துக்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சியில கிராமந்தோறும் குக்கிராமத்துக்கு கூட பஸ் விட்டாங்க. இந்த ஃப்ரீ பஸ் அறிவிச்ச பிறகு நிறைய பாதி பஸ்ஸுக்கு மேல பஸ்ஸே போல. இதெல்லாம் நீங்க எல்லாம் நினைச்சு பார்க்கணும். அனைவருக்கும் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு அவைத்தலைவர் சொன்னா போல மூன்று வருடத்துக்கு பின்னால கொடுத்து அதுலயும் பாதி பேருக்கு தகுதி வாய்ந்தவங்களுக்கு கொடுக்குறாங்க, தகுதி இல்லாததுக்கு தரேன்னு சொல்லிட்டு ஒன்னும் தராம இருக்கிறாங்க. அவருக்கு ஓட்டு போடும் போது தகுதி இல்லாதவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தான் நம்ம எல்லாம் ஓட்டு போட்டிருப்போமா? ஆனா தாய்மார்கள்லாம் இதெல்லாம் சிந்திக்க மாட்டீங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த சாதாரண எளிய தொண்டனுக்கு ஜாதி பேதம் இல்லாம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றம் உழைக்கின்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பான்ற அடிப்படையில தான் ஐயா எடப்பாடியார் இந்த சின்ன வயசுல எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தார். ஆனா நான் தோல்வி விட்டேன். அதுக்கு காரணம் என்னன்னா, எதிர்க்கு நிற்கிற பண முதலாளி பணத்தை கொடுத்தார். நீங்க எல்லாம் இந்த ஆட்சியில எதுவும் நடக்கலனா கூட அந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்து அந்த ஒரு நாள் மழைக்கு ஓட்டு போட்டீங்க. ஜெகத் ரட்சகன் வெற்றி பெற்றார். இது வரைக்கும் அவர் வந்திருக்காரா? இங்க உங்க ஊரை சார்ந்து, உங்க பகுதியை சார்ந்து, உங்க தொகுதியை சார்ந்தவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அவரிடம் இங்க இருக்கின்ற கிளைக்கழக செயலாளர்கள், பொறுப்பாளர்கள், யாருன்னா முக்கியஸ்தர்கள் போய் சொன்னா கூட இந்த ஊருக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரலாம். நீங்க எல்லாம் ஓட்டு போட்டு ஜெகத் ரட்சகன் ஜெயிக்க வச்சிருக்கீங்களே, அவர் எப்படா மாசம் மாசம் இந்த தொகுதிக்கு வருவாரா? அவர் ஜெயிச்சு போனார், சென்னையில் தான் இருக்கார். நான் வந்து வெற்றி பெற்றனால் சொல்ல, இதை வந்து நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்த அடையாள அட்டை ஏன் கொடுக்குறோம்னா, அதிமுக ஆட்சி வந்ததுன்னா ஒரு வேலை வாய்ப்பு திட்டம் வந்தா இந்த உறுப்பினர் சீட்டு இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க.
அதுக்காக தான் இந்த அடையாள அட்டையை பெண்களுக்கு, ஆண்களுக்கு, யார் யாரெல்லாம் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினர் ஆனீங்களோ உங்களை தேடி நாங்களே கொண்டு வந்து தரோம். இதுதான் இந்த கார்டை வச்சு என்ன செய்ய போறோம்னு நீங்க நினைக்கக்கூடாது. உங்க பேர பிள்ளையோ உங்க பிள்ளையோ உங்க சொந்தக்காரர் இருந்தா கூட ஒரு வேலை வாய்ப்பு வந்தா அந்த நேரத்தில் நீங்க இங்க இந்த அதிமுக ஆட்சி இருக்கும்போது இந்த இருக்கிற கிளை செயலாளர் அணுகி வந்தா கண்டிப்பா உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம். அதுக்காக தான் இந்த அடையாள அட்டை கொடுக்கறதுக்கு காரணமே, நோக்கமே. நீங்க எல்லாம் எப்பவுமே அதிமுக சொந்தக்காரர் தான், அதிமுக ஓட்டு போறவங்க தான். இது கொடுக்கின்ற காரணம் முக்கியமான காரணம் இதுதான். அதனால நீங்க இருக்கிற சொந்தக்கார பந்தக்காரங்க எல்லாரும் இளைஞர்கள்லாம் நீங்களே சொல்லி எப்ப இதுல ஒரு இணைந்து ஒரு உறுப்பினர் கார்டு வாங்கினா கொடுத்து அதிமுக ஆட்சி வர்றது உறுதி. அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து பிரதமருக்கான தேர்தல். ஒரு பகுதியை சேர்ந்தவங்க ஒரு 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 பகுதியை சேர்ந்தவங்க மோடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தான் வரணுன்றது அந்த கூட்டணியான திமுக ஓட்டு போட்டாங்க. ஒரு பகுதி மோடி வரணும் போட்டாங்க. எடப்பாடியாருக்கு இந்த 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 நேரத்துல ஓட்டு போட்டு அவர் யாரை பிரதமர் ஆக்குவார்னு சொல்றது சொல்ல முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை மாற்றி செய்திருக்காங்க. ஆனா சட்டமன்ற எலெக்ஷன்ல அப்படி கிடையாது. முதலமைச்சருக்கு உண்டான எலெக்ஷன் ஸ்டாலினா நம்முடைய ஐயா எடப்பாடியாரா? ஸ்டாலின் வந்து மூன்று வருஷத்துல எதுவுமே செய்யல. எந்த திட்டத்தை செய்திருக்கா சொல்லு? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உங்களுக்கு எல்லாம் உன்னதமான திட்டத்தை கொடுத்தார். தாலிக்கு தங்கம், விலையெல்லாம் ஆடு மாடுகள், விலையெல்லாம் பசு மாடுகள், யாரும் ஏற்றத்தாழ்வு இல்லாம ஏழை பணக்காரன் எல்லாம் பார்க்காம எல்லாருக்கும் சமமா கொடுத்தாங்க. கொடுத்த கொடுத்த எல்லா திட்டத்தையும். ஆனா இவரு வந்து தகுதி வாய்ந்தவங்களுக்கு பாதி பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல. இது போல எல்லா திட்டமே அப்படி இருக்குது. இவங்க நினைக்கிறதெல்லாம் பணத்தை வச்சு நம்ம அந்த நேரத்துல பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்கி போடலாம் நினைக்கிறாரு. தயவு கூர்ந்து இங்க வந்திருக்கின்ற தாய்மார்களுக்கும் சகோதர சகோதரி கொடுக்கிறோம். இந்த ஆட்சி தொடர்ந்தா நம்மளால குடும்பமே நடத்த முடியாது. விலைவாசி உயர்வு நீங்க பாருங்க, கரண்ட் பில் எல்லாம் ஏற்றிட்டாங்க. இவங்க வந்தா என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தா மாசம் மாசம் உங்க வீட்டு கரண்ட் பில் எடுத்து நாங்க கட்டினா குறைவா வரும்னு சொன்னாங்க. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு சொல்லாமே மூணு முறை ஏற்றிட்டாங்க. பருப்பு விலை, அரிசி விலை எல்லாமே ஏற்றிட்டாங்க. ஆனா மக்கள் அதை சிந்திக்கிறாங்களா? ஒண்ணுமா அந்த கடைசி நேரத்துல ஒரு ஓட்டுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்தா அவருக்கு ஓட்டு போடலான்ற மனநிலையில தான் இருக்காங்க. அதெல்லாம் மாறணும். யார் நல்லவங்க, யார் ஆட்சி வந்தா நல்லா இருக்கும், மக்களுக்கு பயனா இருக்குன்றதெல்லாம் நீங்க சிந்திக்கணும். நீங்க மாறினாதான் நாங்களும் மாற முடியும். அதனால இந்த அடையாள அட்டை கொடுக்கிற காரணமே நோக்கமே இதுதான் என்று சொல்லிக்கொண்டு வருகின்ற உள்ளாட்சி தேர்தல் ஆகட்டும், சட்டமன்ற தேர்தல் ஆகட்டும், நீங்கெல்லாம் இந்த கிராமம் எல்லாம் நிச்சயமா நீங்க எல்லாம் அதிமுகவுக்கு வந்து வாக்களித்தீங்கன்னா நிச்சயமா உங்க ஊருக்கு வேலை வாய்ப்பு வரும்போது நாங்க முன்னுரிமை கொடுப்போம். ஒரு ரோடு போறதுனாலும் உங்க ஊருக்கு ஒரு வேலை வாய்ப்பு வர்றதுனாலும் அது எல்லாரும் இங்க ஒன்பது கிளைச்சலா இருக்கிறாங்க. உங்களுக்கு யாராவது ஒரு ஆள் தெரிஞ்சவங்களா இருப்போம், அவங்க மூலியமா வந்தீங்கன்னா அதிமுக ஆட்சி வரும்போது நிச்சயமா செய்து கொடுப்போம். அதுதான் இது முக்கியமான காரணம். ஏதோ கூட்டம் போடுறோம், உங்களை கூட்டம் வந்து பேசிட்டு ஏதோ ஒரு கார்டு கொடுத்துட்டு போறோம்லாம் கிடையாது. இந்த உறுப்பினர் அடையாள அட்டையை நீங்க வாங்கினாலும் உங்க பேர பிள்ளைங்க இருந்தாலும் பிள்ளைகள் இருந்தாலும் உங்க சொந்த பந்தம் எங்க இருந்தாலும் அதிமுக ஒரு சேர்ந்து உறுப்பினர் வாங்கி அதிமுக சாதகமா இருக்கு நீங்க தான் சொல்லணும்.
நீங்க சொல்லி சொல்லி போனோம்னா நிறைய பேர் சேருவாங்க. அப்படி அந்த வாய்ப்பு வரும்போது நீங்க உரிமையா கேட்கலாம். அடுத்த ஆட்சி ஐயா எடப்பாடியார் தான் முதலமைச்சர். இதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. எத்தனை ஆயிரம் கோடி கொடுத்தாலும் திமுக வராது. நீங்க கடந்த காலத்துல சிந்தித்து பாருங்க, ஒரு திட்டத்தை கூட அவங்க செய்யல. எந்த ஒரு திட்டமும் மக்களுக்கு பயனளிக்கல. அவர் ரோபோ ரோபோ பொம்மை மாதிரி வராரு. அவரால் முடிவும் இல்லை, எந்த திட்டத்தையும் செய்ய முடியல. எதிர்கட்சி தலைவர், எங்க மாவட்ட கழக செயலாளர் எல்லாம் சட்டமன்றம் நடக்கிற ஒரு ஒரு கேள்விக்கும் அவனால பதில் சொல்ல முடியல. எங்க பார்த்தாலும் கொலை கொல்ல. இப்ப கூட விழுப்புரம் மாவட்டத்துல அறுபத்தாறு குடும்பம் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்துட்டாங்க. அதுக்கெல்லாம் எங்க மாவட்டத்துல போராட்டம் கூட பண்ணி அப்படியே தூக்கி வந்து வெளியே கூட போட்டாங்க. ஏன்னா பதில் சொல்ல முடியல. கள்ளச்சாராயம் இல்லைன்றாங்க. ஆனா அங்கங்க கள்ளச்சாராயத்தை காய்ச்சி சாப்பிட்டவங்க நம்மள போல ஏழை போல தான் சாவுறாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்களா? இது போல எங்க பார்த்தாலும் கஞ்சா, கொலை, கொள்ளை. இன்னைக்கு கூட பேப்பர்ல பாருங்க, பத்து நாள்ல ஐநூத்தி ஐநூத்தி தொண்ணூத்தஞ்சு கொலை கொள்ளை நடந்ததுன்னு சொல்லிட்டு பேப்பர்ல போடுறோம். எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கஞ்சா, எங்க போனாலும் செயின் பறிப்பு, எல்லாமே விலைவாசி உயர்வு, இதெல்லாம் ஒரு ஆட்சியில ஒரு கண்ட்ரோல் இல்லாம போகுது. அதனால நீங்க எல்லோரும் சேர்ந்து வருகின்ற நான் சட்டமன்ற தேர்தலில் இரட்டலைக்கு வாக்களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.